நீட் கிளாஸ்ல படிச்சு நிறைய இடத்துல பிளேஸ் ஆயிருக்காங்க. நம்ம கிளாஸ திறந்து வச்சதும் நம்ம ஐயா தான். இந்த வருஷமும் நிறைய மாணவர்கள் அதுல படிக்கிறாங்க. இந்த நீட் கிளாஸ் இலவச நீட் கிளாஸ், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் நடக்கும் கிளாஸ்.
அப்துல் கலாம் கல்வி மற்றும் அறக்கட்டளை சார்பாக நடைபெறும் இலவச நீட் பயிற்சி வகுப்பிலே கலந்து கொண்டு அந்த நீட் தேர்வினை எழுதி வெற்றி பெற்ற 3 அனிதாக்கள், உயிரோடு நம் கண்முன்னே நிற்கக்கூடிய நம் சகோதரிகளான 3 அனிதாக்கள் இங்கே அண்ணனுக்கு சால்வை அணிவிக்கின்றார்கள். கண்ணீர் வடித்தோம், கதறினோம். அதிலிருந்து ஒரு 3 பிள்ளைகளை அவங்க காப்பாற்றி இருக்கக்கூடிய இந்த அப்துல் கலாம் கல்வி மற்றும் அறக்கட்டளையின் தொண்டு அடுத்தடுத்து நீண்டு பல்வேறு மருத்துவக் கல்லூரிகளிலே பல்வேறு மருத்துவர்களை உருவாக்க வேண்டும் என்று அண்ணன் அவர்கள் வாழ்த்துவார்கள்.
ஐயா, எங்கள் அன்பு வேண்டுகோள். எங்கள் அப்பாவுக்கு நாங்கள் மரியாதை செலுத்த எங்கள் அன்பு பரிசு. சேவையில் சிறந்த சேவை கல்வி சேவை. இந்த காலத்துல நமக்கு கல்வி பெற வேணும்னாலே நமக்கு கஷ்டமா இருக்கு. ஆனா தன் சேவையை கல்விக்காக எங்களை மாதிரி ஏழை மாணவர்களுக்கு இலவசமாக கற்பிக்கும் எங்கள் அன்பு அப்பாவுக்கு தான் பெறாத பிள்ளை நாங்கள் அவர் மூலியமா இந்த அளவுக்கு வளர்ந்து நிற்கிறோம். இன்னும் வளர்வோம், இன்னும் மாணவர்கள் சேர்ந்து அவரிடம் பயில்வார்கள். எங்கள் அன்பு அப்பாவுக்கு நாங்கள் கொடுக்கும் அன்பு பரிசு. எங்கள் ஐயா தமிழ் எங்கள் ஐயாவிடம் கொடுத்து நாங்கள் அவருக்கு பயில்கிறோம். நன்றி.
அன்ன சத்திரம் 1000 செய்தல், ஆலயம் 16,000 நாட்டல், பின்னர் உள்ள தர்மங்கள் எல்லாம் விளங்கிட ஒருதல் இருத்தல், அன்ன யாவினும் புண்ணியம் கோடி ஆங்கோர் ஏழைக்கு எழுத்தறிவித்தல் என்று திரு இளஞ்செழியன் அவர்கள் எழுத்தறிவிக்கும் பணியையும் வழிகாட்டும் பணியையும் சீரியும் சிறப்பாக செய்து வருகிறார். அவருக்கு எழுச்சி தமிழர் அண்ணன் திருமாவளவன் மூலமாக இந்த பாராட்டுதலை அளிக்க வேண்டும் என அவரிடம் படிக்கக்கூடிய குழந்தைகள் அப்பா அப்பா என்று அன்போடு அழைத்து பாராட்டுகிறார்கள். அப்துல் கலாம் கல்வி மற்றும் அறக்கட்டளை நிறுவனர் டாக்டர் இளஞ்செழியன் அவர்களுக்கு நம்முடைய பாராட்டுதலையும் நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எங்கள் அன்பு அப்பா 13 ஆண்டுகளாக இந்த கல்வி சேவையை புரிந்து வரும் நாம் பாசத்திற்கு அன்பு தந்தை இளஞ்செழியன் அவர்களுக்கு நன்றி சொல்லும் வகையில் அவரது மாணவர்கள் நாங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை அவருக்கு தெரிவிக்கிறோம். நன்றி அப்பா.